இரண்டாம் வகுப்பு மாணவர்கள் தங்களுடைய உணவுப் பொருளை, அதாவது பாரம்பரிய உணவுப் பொருளை காட்சிப்படுத்திருக்கிறாங்க. அதை வந்து நம்ம இப்ப பார்க்கிறோம். முதலாவது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ஐட்டத்துக்கு மேல இருக்கும் போல தெரியுது. அதுல ஃபர்ஸ்ட் ஐட்டம்
ஜவ்வரிசி பாயசம்.
அப்படியே சொல்லு.
ஜவ்வரிசி பாயசம்.
ஜவ்வரிசி பாயசம், இது
ராகி குழிப்பணியாரம்.
ராகி குழிப்பணியாரம், இது
திணை அரிசியில தேங்காய் சாதம்.
திணை அரிசி, இது வந்து ஓகே, இது ஓகே, இது
வரகரிசியில பிரியாணி.
வரகரிசியில பிரியாணி, ஓகே
பிரியாணி. சார், குதிரைவாலி அரிசியில பயிர் சாப்பாடு.
ஓகே. வெறும் சாப்பாடு, அதுக்கு என்ன காம்பினேஷன்?
சார், இங்க பாருங்க சார், காம்பினேஷன்.
இவ்வளவா? ஓகே, என்ன வகுப்பு சொல்லு?
சார், இது கோதுமை களி. டுவெல் சி கீர்த்தனா.
கீர்த்தனா டெல்சியா ரெண்டு பேர் சேர்ந்து இந்த காட்சி பொருளை பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக தரணீஸ்.
தரணி.
தரணீஸ் பொறுத்தளவு காட்சி பொருள் என்ன வச்சிருக்கிற?
சார், சத்துமாவு இட்லி.
சத்துமாவு இனிப்பா?
இனிப்புங்க சார்.
இனிப்புக்கு எப்படி காம்பினேஷன்? கார சட்னி வைப்ப?
சார், இது வந்து மணக்கால் சட்னி, புளிப்பு சார், கசப்புங்க சார்.
ஓகே, இது
சார், அது கொழுக்கட்டைங்க சார், சத்துமாவு.
கொழுக்கட்டை, ஓகே. இது பழைய சோறா? ஊத்தி கொடு பாப்போம். நீ தானே வித்தியாச வித்தியாசமா பண்ற. ஓகே ஓகே, போதும் போதும். பழைய சோறுப்பா. ஓகே, கோதுமை தோசை, வாழையில அவல் பாயசமா? ம், எல்லாம் கஞ்சி வைக்கிற மாதிரி வச்சிருக்கியா? சத்துமாவு. அடுத்தது இது என்னது? இது வெறும் சாப்பாடு சட்னி. ஆனா கலர் வரல, பச்சை பச்சை கலர் சொன்னா பச்சை பயிரா? ஓ, பாசி பருப்பு பொங்கல ஓடுறது. Super, okay.
வாழை இலை.
வாழையில அல்வா.
தாலி தோசை சார், பச்சரிசி தோசை, கோதுமை களி,
அருமம், அருமை அருமை, சூப்பர் சூப்பர். இது என்னது?
சார், கோதுமை கொழுக்கட்டை.
கோதுமை கொழுக்கட்டையா? கொழுக்கட்டை உருண்டையே தானே வச்சிருக்க. ஓகே, இது Ah
Wheat potato stuff. Wheat potato stuff.
காரமா இருக்குமா? காரமா? ம், நல்லா இருக்கு.
ரோஸ் மில்க் இல்லையா?
Rose milk.
என்ன வாழைப்பூ வாடை அதிகமா போயிருக்கு வர வர.
கொழுக்கட்டைங்க சார், சுழியா சார், பச்சை பயிறு
ம் ம்
என்ன
கொள்ளு சட்னி, துளசி சட்னி,
ம் ம் அதேங்கப்பா. சட்னியில இவ்வளவு வகையா?
இது முருங்கைக்காய் சட்னி.
துளசி சட்னி என்ன டேஸ்ட் இல்லையா?
இதை ட்ரை பண்ணி பாருங்க.
ஆ
ஆ, டேஸ்ட்.
இவ்வளோ செஞ்சிருக்காங்க?
நல்லா இருக்கு, காரமா இருக்கு.
இந்த அக்கா மட்டும் இவ்வளோ செஞ்சிருக்காங்க.
துளசி அரைச்சு சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குது.
சட்னி செஞ்சிருக்கேன்.
துளசியில சட்னி செஞ்சுக்கிற அருமை அருமை.
சட்னி மட்டும் துளசி வச்சா இல்லையா?
நான் இப்ப சிம்பிளா நான் போட்டு நான் மட்டும் தான் இது எல்லாருக்கும்
இங்க இருக்குங்க சார். இந்தாங்க.
சொல்லோடுல
எப்படி இருக்குங்க சார்? கேரட் அல்வா, தூதுவளை ரசம், பூசணிக்காய் பொரியல், கோவக்காய் வத்தல்,
நல்ல கல்வி செவ்வாழை சொல்லு கடற்கரை நானே சொல்லி போகும்போது
அப்பளம், சாதம், பச்சை பயிறு வடைங்க சார், சாப்பாடு வத்தல். சார், இது வந்து டேஸ்ட் பண்ணுங்க.
இது என்னது?
தூதுவளை ரசம்.
ஓ, கட்டி இருக்க ரசம்
சார், சாப்பிட்டு பாருங்க சார். சார், இது டேஸ்ட் பண்ணுங்க.
அதெல்லாம் எடுத்தமா? அதெல்லாம் இது என்னது? வெண்டைக்காய்.
கோவக்காய் வத்தல் சார்.
ம்.
ஃப்ரெண்டோட
இது
ராகி சீப்பால் பால்கோவா.
என்ன நீ வெஜ்ஜில் கொண்டு வந்து கடையில் விட்டு வாங்கிட்டு இருக்கீங்க?
மரவள்ளி
மரம் வைக்கிறாங்க. ம் ம் ம்
சார், ராகி பெனிஃபிட்ஸ்.
கூடுமான எங்க இது வெஜ்ஜில் இவ்வளவுதானா?
சார், இருக்குதுங்க சார். நீங்க
அப்ப என்ன ஒரு டம்ளர் சோறு.
சார் டம்ளர்.
இங்க வா, இங்க வா. இது என்னது?
மாங்காய் சாதம், பால் கொழுக்கட்டை, கருவேப்பிலை தொக்கு, முருங்கைக்கீரை தொக்கு, கற்பூரவள்ளி பஜ்ஜி, கருவேப்பிலை.
ஆ, இது என்னது? கருவேப்பிலையில தொக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
கருவேப்பிலையில தொக்கு. அருமை. ஆ, எல்லாம் தொக்காவே பண்ணியிருக்கிற.
கற்பூரவள்ளி பஜ்ஜி சார்.
முருங்கீரை தொக்கு. ஓகே ஓகே.
கற்பூரவள்ளி பஜ்ஜி, ராகி லட்டு, ராகி சேமியா, கருவேப்பிலை சாதம், துளசி டீ, கோதுமை தோசை.
சுக்குட்டி. இது
இது வந்து கருப்பட்டி பால் பனியார்
அருமையா இருக்கும் சுக்குட்டி. சூப்பர்.
சார். பட்டாணி ஜூஸ், துத்திக்கீரை பொரியல்,
குத்திக்கீரை.
செம்பருத்தி பூ ஜூஸ், கருவேப்பிலை தோசை, தூதுவளை ரசம், நல்வேலைக்கீரை இது வந்து துவையல், முடக்கத்தான் கீரை தோசை, அது சத்துமாவு பால் கொழுக்கட்டை.
கொள்ளு சோறு கொள்ளு. ஓகே, சூப்பர்மா.
நெல்லிக்காய் ஜூஸ்.
காட்டம்பட்டி எச்எம் சாரும் ஓமப்பாளையம் எச்எம் சார்.
ஆ. அடுத்ததாக இந்த உணவு திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்மளுடைய காட்டம்பட்டி அதாவது பிரபாகரன் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக இருக்கக்கூடிய அவரை வருக வருக என வரவேற்கிறேன். உணவு திருவிழா சிறப்பாக நடந்திருக்கு சார். பாரம்பரிய உணவு திருவிழா இருக்கு. இந்த சைடு இருக்கிற உணவுல பாத்துக்கலாம் சார். எந்த உணவு வேண்டாங்கிறதுக்கு இந்த சைடு இருக்கிற உணவு பாத்துக்கலாம் சார். சரிங்களா? இந்த உணவுலாம் நம்மளுக்கு பயன்பாடு இருக்கிற உணவு. மாணவர்களே ஒரு சிறப்பா படைச்சிருக்கிறீங்க. ஹையர் செகண்டரியில ஒரு சிறப்பா படைச்சிருக்கீங்க. இது வந்து லைவ் போயிட்டு இருக்குது. லைவ் போனா சாயங்காலம் நீங்க பார்க்கல. நம்ம மூணு விசாரிச்சல இதெல்லாம் லைவ்ல வந்துருக்கு. நீங்க சாயங்காலம் போய் நின்று நிதானமா நீ பார்க்கலாம். சிறப்பாக எல்லா உணவு பொருளை படைச்சிருக்கீங்க. அதுல ஒரு முக்கியமான இந்த இதை சொல்லிடுறேன், இந்த உணவு சாப்பிடக்கூடாது சரியா? மைதா மைதா மாவால் உருவாக்கப்பட்ட உணவு புரோட்டா சரியா? இது சாப்பிடக்கூடாது.
ம்
இதுதான் எல்லாரும் பிடிச்சது என்ன? பீஸா. இது சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லி தம்பி நல்லா காட்சிப்படுத்திருக்கிறாரு. குறிப்பா இவர் கொடுத்த டைம் பாத்தீங்கன்னா தவிர்க்க வேண்டிய
அங்கெல்லாம் போய் எடுக்கணும்.
சவுண்டு கேட்கும்டா.
உணவுகள் கொடுத்திருக்கிறாரு.
அவர் பேசும்போது தூரத்துல போட்டு தான் எங்க
அடுத்து பதப்படுத்தப்பட்ட உணவுகளையும்
கவரே உள்ள காமிக்கல.
என்னென்ன ஃபுட்டு தெரியும்.
நீ முன்னாடி போய் காமிச்சா எனக்கு தெரியும்.
தவிர்க்க வேண்டும் சொல்லியிருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஃபுட்ஸ்ல வந்து அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு கொடுத்திருக்கிறாரு.
முன்னால போனா தெரியல, அப்படி தெரிஞ்சது. ஓகேவா?
அவாய்ட் ஃபுட்ஸ் சொல்லி ஒரு சிறப்பாக காட்சிப்படுத்திருக்கிறாரு. இதுதான் பர்கர். எடுத்து அப்படியே என்ன பண்ணுவோம், வாயில சாப்பிடுவோம். இதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, நீ சாப்பிட கூடாது. சிறப்பா பண்ணியிருக்கிறீங்க சரியா? Okay okay.
அவர் சும்மா சும்மா இருக்கும்போது ஃபுட்டு காட்டிடு, ஃபுட்டு அப்புறமேட்டு எடுத்துட்டு வந்துரு.
அப்படி இல்லைங்க. ஓகே
ஆ இங்கே டவுட் வராங்க. அவன் யாருனே தெரியாது எனக்கு, எனக்கு தெரியாது. அவன்
அருமை அருமை. எல்லா படைப்பும் நல்லா இருக்குது. ஆனா எது வேணாலும் அங்க போய் வந்து நின்னுக்கிறாங்க.
எப்படி கெமிஸ்ட்ரி
சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல போறாங்க, சாப்பிட்டு சொல்ல போறாங்க மாமா. இதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ஆனா இதுதான் வேணுமாமா தெய்வானைக்கு.
தெய்வம் வாசல் கட்டிருங்க. இதுக்கு என்ன டைம்? ஓ.
புஜமனூர், புஜமனூர்.
எவ்வளோ இருக்கு? போவோமோ?
மனுஷன் சாப்பிடுவானு. இது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சாப்பிட வந்துருக்குது.
வணக்கம். சர்வ சர்வ சர்பத் கேரட் அல்வா, பூசணிக்காய் பொரியல், கீரை
ஒரே நிமிஷம் இரு. சரி கவனி, நீங்க பாருமா, மத்தவங்க கவனி, அந்த காட்சியா இருக்கிறவங்க நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிரு. லைவ் போயிட்டு இருக்குது நம்ம சேனல்ல, நல்லா பார்த்துக்கோ, ஒவ்வொரு எக்ஸ்பிளைன் பண்ணிரு. சாயந்தரம் போய் கூட நீ வீட்டுல போய் பார்க்கலாம். முதலாவது பாத்தீங்கன்னா என்ன வச்சிருக்கிறோமா சொல்லு, எந்த வகுப்பு சொல்லுமா?
தென்கனி,
சத்தமா.
கருப்பு கவுனி அரிசி கஞ்சி, வாழை இலை வாழை இலை அல்வா, ராகி அடை, ராகி புட்டு, தேங்காய்.
கருப்பு கவுனி. ஓகே, இது சத்தான ராகி லட்டு, ராகி பக்கோடா, ராகி ரொட்டி, ராகி புட்டு. வேறெங்கும் கிளைகள் இல்லை, இங்கு மட்டுமே வாருங்கள். அனைத்து ராகிகளையும் வாங்கி தின்னுங்கள். ஏடா எல்லாம் ராகி ஐட்டம் தான். அருமடா. இது என்னது?
கம்பு.
ஓ, கம்பை வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிடுறியா? இது ஓகே.
கம்பு கொழுக்கட்டை.
கம்புல கொழுக்கட்டை. ஓகே. அப்படியே அதையும் இதுல பாக்குறது அப்படி இருக்கு. ஒரு ராகி தோசை. ஓகே. நான் இப்ப எடுத்துட்டு வாடே. நான் சொல்ல புரியலையா? பாக்குறது ஒரு தடவை இப்படி எடுத்துருவோம். சோ இப்ப எடுத்துக்கலாம்.
ராகி தோசை, கோதுமை தோசை, கம்பு நவதானிய தோசை.
நவதானிய தோசை, சட்னி,
இரண்டு சட்னி.
புதினா. இது என்னடா?
இளநீர் பாயாசம்.
இளநீர் பாயசமா? ம்.
இது வந்து வரகரிசி பிரியாணி.
வரகரிசி. ம்.
இது ராகி. இது வந்து சோத்து கத்தாழ மோர்.
ஓ,
இது வந்து தனி சோத்து கத்தாழ மோர்.
சோத்து சோத்து கத்தாழை செஞ்ச மோரா? சோத்து கத்தாழை செஞ்ச மோர் சிறப்பா இருக்குப்பா. ம், அருமை அருமை. என்ன எல்லாம் முடிச்சுட்டே இருக்குது.
எல்லாமே அப்படியே
ஆ சரி, ஓகே ஓகே. ம் சரி அம்மா, கொஞ்சம் அப்படியே இந்த சைடு தள்ளுமா, போயிடலாம். ஒரு அடுத்து இது என்னம்மா? கம்பு, கம்புல லட்டா. ம் இது நாம இருக்கிறவங்கள எதுவும் தெரியக்கூடாது. கொண்டு வந்து இது மோராட்டத்து கம்பு இருக்குதா? ஆ சரி.
இது வந்து கருப்பு கவுனி அரிசி.
கருப்பு கவுனியில செஞ்சது.
இது ராகி தோசை, இது ராகி.
கம்பங்கூழ் கூட்டு பார்க்கலாம். இது என்ன? தேங்காய் சட்னி. எல்லாம் தனி வகையாக நிறைய செஞ்சுட்டு கேட்கணும். இது நல்லா சாப்பிடுவாங்க. இது ராகி
Sir, ragi
என்ன அல்வா? வெத்தலையில செஞ்ச அல்வாவாமப்பா. சார் வாங்க. வெத்தலையில செஞ்ச அல்வாங்க சார். வெத்தலையில செஞ்ச அல்வாங்க.
வெத்தலையிலெல்லாம் அல்வாவா தம்பி? வெத்தலையிலெல்லாம் அல்வாவா? பண்றது தானே.
இன்னும்
போட்டோவா வீடியோவா?
அந்த போர்டு
நல்லா
இதுல என்னமா ஒரே ஆள் வச்சிருக்கீங்களா? இது என்னது?
சார், இது ராகி இட்லி.
ராகி இட்லி. இது
கருப்பு உளுந்து லட்டு. கருப்பு உளுந்து லட்டு.
கருப்புளுந்து லட்டா,
சார், இது பச்சை பயிறு. சார், இது அரிசி புட்டு.
அரிசி புட்டு,
இது உளுந்து கஞ்சி.
உளுந்த கஞ்சி.
இது ராகி புட்டு. இது நவதானிய சுண்டல்.
ஓகே.
இது வந்து முருங்கைக்கீரை தோசை. இது ராகி அடை.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பது ஐட்டம். அருமை அருமை, சூப்பர். சரி கவனிங்க, இந்த அறையில எல்லாம் சிறப்பாக உணவு செஞ்சிருக்கிறீங்க. அவர்களுக்கு ஆசிரியர் சார்பாகவும் தலைமை சார்பாகவும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சரியா? ஓகேடா. போய் சாயந்தரம் போய் நீ பாரு என்னென்ன பண்ணீங்க அதுல தெரியும். சரியா? வாழ்த்து வாழ்த்துக்கள். அப்படியே.
Vagai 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 Tamil Tech நட்டுக்கிறேன். Vagai Tamil டெக்குடா.